வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொங்கல் திருநாளின் சாராம்சங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகளை தேடிக்கொண்டு உலகமும் உருண்டு கொண்டு இருக்கின்றது. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி காசாவில் போர் நிறுத்தத்திற்கான களங்கள் அமைக்கப்பட்டு விட்டது என்ற செய்திதான். இது உலகத்திற்கு ஒரு நிம்மதியை கொடுத்திருக்கிறது என்ற கணக்கீட்டில் தான் பார்க்க முடிகின்றது. இன்னொரு புறம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர் உச்சத்தை எட்டக்கூடிய களங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் ஒரு அச்சத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பது உலகம் சார்ந்த பதிவுகளில் நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இலங்கையை பொறுத்த மட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி தினமும் ஏதாவது ஒரு செய்திகள் பரபரப்பு அடையும். அந்த செய்திகளை மையப்படுத்திய தகவல்களை நாம் பேசுகின்ற பொழுது அதற்கான ஒரு வரவேற்பும் கிடைக்கின்றது. தற்பொழுது தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சிக்கல் வருமா என்கின்ற கேள்விகளோடு வைத்தியருடைய பயணம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் பதிவு. வைத்தியர் மீது பதிவாகி இருக்கக்கூடிய பெரும்பாலான வழக்குகளை மையப்படுத்திய செய்திகள் ஒவ்வொரு நாளும் ஊடகங்களை மையப்படுத்திய பிரதான செய்திகளாக வந்து கொண்டிருக்கின்றது. வைத்தியருக்கு பெரும் சிக்கலை கொடுக்கக்கூடிய வழக்கு இருக்கிறது என்றும் வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்றும், ஒருவேளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த வழக்கின் தீர்ப்பு வரக்கூடிய சூழலில் வைத்தியருக்கு சிக்கல் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு வரலாம். அப்படி வருகின்ற பட்சத்தில் வைத்தியர் நாடாளுமன்ற பதவியை அதை துறக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும் என்று குறிப்பிடுகின்றார். எதற்காக வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறக்க வேண்டிய நிலைமை ஏற்படும்? இதை குறித்து பலர் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். அந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். வைத்தியர் அரசாங்க வேலையை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் அரசியல் களத்தில் இறங்கி நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர் களத்தில் நிற்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அடையாளத்தோடு நாடாளுமன்றத்திற்கு அவர் சென்று விடுகின்றார். ஆனால் அவர் அரசாங்க வேலையை அந்த வேலையை விட்டு வெளியே வராமல் அல்லது அந்த வேலையை விடுத்து விட்டு அவர் வராத காரணத்தினால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அதுவும் சிங்கள சிவில் அமைப்பை சார்ந்தவர்கள் இந்த வழக்கை பதிவு செய்திருந்தார்கள் என்பதுதான் பதிவு. இந்த வழக்கின் முடிவு எப்படி இருக்கும் என்கின்ற விடயத்தை வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு முன்பே ஒரு பீதியும் ஒரு பயத்தையும் உருவாக்கக்கூடிய களங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து வெளியிறக்கப்படுவார் என்கின்ற செய்திகள் வலுவடைய தொடங்கி இருக்கின்றன.
இதனை மையப்படுத்தி இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அது சார்ந்த கருத்துக்களை அவர் பதிவிட்டிருக்கின்றார். அந்த கருத்துகளில் அவர் மிக அதாவது இயல்பாக பேசியிருக்கின்றார். எந்தவித பதட்டமும் அவரிடம் இல்லை. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி போனால் போகட்டும் என்கின்ற விடயத்தில் அவர் மிக தெளிவாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துக்குள் நாம் போய் போவதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நீங்கள் பகிர்ந்தளித்தால்தான் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். எனவே எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். எல்லோருமே தைத்திங்களை கொண்டாடி கொண்டு இருப்பீர்கள். அதை குறித்து நான் செய்தியை வெளியிட்டிருக்கிறேன். அந்த செய்தியில் புத்தாண்டு என்று குறிப்பிட்டு விட்டேன். அது ஒரு பரபரப்பு செய்தியாக மாறிவிட்டது. என்னை பொறுத்த மட்டில் நான் தைத்திங்களை அதாவது தைத்திங்களை பெரிதாக கொண்டாடியதில்லை. ஒரே ஒரு முறை மட்டும் என்னுடைய மகன் விருப்பப்பட்டான் என்பதற்காக தைத்திங்களை நான் பெரிதாக கொண்டாடியதாக நினைவு. வேறொரு கோணத்திலெல்லாம் அதற்கு நான் முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. தற்பொழுது என்னை குறித்து பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அரசு ஊழியர்களுக்கு எதிராக ஏன் கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். என்னை பொறுத்த மட்டில் ஒன்றுதான், நீங்கள் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த இடங்களை போய் பாருங்கள். அங்கு எவ்வளவு அவர்கள் அதை சுத்தமாகவும் அந்த செயல்பாடு தன்மையில் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு அந்த செயல்பாடின் ஒரு வேகமும் நம்மால் பார்த்து வியக்க வைக்கின்றது. ஆனால் நீங்கள் யாழ்ப்பாணம் பகுதியிலே போய் பாருங்கள், அந்த அரசு அலுவலகம் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி உள்ள பகுதியை பாருங்கள், அவைகள் சுத்தமாக இருக்கிறதா என்றால் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த அரசு ஊழியர்கள் தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்கின்ற கருத்தை மையப்படுத்தி நான் செய்தியை வெளியிட்டால் அது குற்றமா என்கின்ற கேள்விதான் என் மனதிற்குள் எழும்புகின்றது. நீங்கள் அரசு ஊழியர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டதனால் அரசு ஊழியர்கள் உங்கள் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள் என்ற செய்தியை பலர் வைக்கின்றார்கள். என்னை பொறுத்த மட்டில் அதில் எந்தவித பயமும் இல்லை. நான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் விவசாயியாக இருந்தேன், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மருத்துவராக இருந்தேன், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்னுடைய குடும்பத்தோடு அவர்களோடு சந்தோஷமான நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணித்தேன். இன்று கூட அந்த புகைப்படங்களை பார்க்கின்ற பொழுது அந்த நாட்கள் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த வேலை இல்லை என்றால் இன்னொரு வேலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நான் தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவன். ஒரு மருத்துவமனையின் உயர் அதிகாரியாக இருந்தேன். அந்த பதவி எனக்கு இல்லை என்கின்ற பொழுது அதை குறித்து நான் அச்சமடையவில்லை. அடுத்த களத்தை நோக்கி என்னுடைய வேகத்தையும் என்னுடைய விறுவிறுப்பையும் கூட்டினேன். இப்பொழுது நான் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்றேன். நான் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவுடன் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நான் கட்டியாக பிடித்துக் கொள்வேன் என்றுதான் பலர் நினைக்கக்கூடும். எனக்கு இந்த பதவியின் மீதெல்லாம் எந்த எண்ணம் எந்த விருப்பமும் இல்லை. இந்த பதவி போனால் கூட நான் கலங்கப் போவதும் இல்லை. எல்லோரை போல இந்த நாடாளுமன்ற பதவி ஒரு உயர்வான பதவி என்று நினைத்து கொண்டு அது என்னை விட்டு போய்விடக்கூடாது என்பதை நினைத்து கொண்டு நான் பயணத்தை எடுக்கப் போவதில்லை. இந்த நாடாளுமன்ற பதவியிலிருந்து நான் நீக்கப்பட்டால் உடனடியாக கவுசல்யா அவர்களை நான் நாடாளுமன்ற உறுப்பினராக மாற்றி விடுவேன். எனவே இது சார்ந்த விடயங்களில் நான் மிக தெளிவாக இருக்கின்றேன். கூடிய விரைவில் எங்கள் கட்சியின் அலுவலகம் திறக்கப்பட இருக்கின்றது. அந்த கட்சியின் அலுவலகம் திறக்கப்பட இருக்கக்கூடிய நிகழ்வை மையப்படுத்தி நீங்கள் பார்க்கின்ற பொழுது மக்கள் சார்ந்த களங்களை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம் என்பதுதான் நிஜம். அதுபோல இன்னொரு விடயத்தையும் நான் மிக தெளிவாக குறிப்பிட வேண்டும். ஒருவன் வாழ்ந்தான், பயந்து பயந்து வாழ்ந்தான், ஒரு குறிப்பிட்டவர்களுக்கெல்லாம் குனிந்து சலாம் போட்டு கொண்டு வாழ்ந்தான், தேவையான விடயங்களுக்காக மற்றவர்களுடைய காலை பிடித்து கொண்டு வாழ்ந்தான் என்று என்னை குறித்து எந்த செய்தியும் பதிவாகி விடக்கூடாது. இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தான், அவன் மக்களுக்காக பேசினான், மக்கள் விடயங்களை எடுத்து சென்றான், மக்களுக்காக களத்தில் நின்று போராடினான், அவன் நெஞ்சை தோட்டாக்கள் துளைத்தன, மக்களுக்காக அவன் மாண்டு போனான் என்கின்ற ஒரு கருத்து தான் என்னை குறித்து இருக்க வேண்டும். இதை தவிர எந்தவிதமான கருத்துகளுக்கும் நான் உடன்பட போவதில்லை, யாருக்கும் நான் அச்சப்பட போவதில்லை. இந்த நாடாளுமன்ற பதவி என்னை விட்டு போகும் என்றால் அது போய்விட்டு போகட்டும், அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. ஆனால் மக்கள் சார்ந்த பணிகளையும் மக்களுக்காக நான் களத்தில் நிற்கிறேன் என்பதையும் நான் எச்சூழலிலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். நான் சராசரி அரசியல்வாதி அல்ல, அரசியல் எனக்கு ஒரு வேலையும் அல்ல. மக்கள் சார்ந்த விடயத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த களத்தை கையில் எடுத்தேன். அதில் என்னுடைய செயல்பாடுகளை வேகம் கட்டி இருக்கின்றேன். அந்த செயல்பாடுகள் பலருக்கு வேதனையை கொடுக்கக்கூடிய களத்தை உருவாக்கி இருக்கலாம். அப்படி வேதனை அடையக்கூடியவர்கள் என்னை அழிக்க வேண்டும், என்னை அப்புறப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கலாம். அந்த திட்டத்தின் வெளிப்பாடாக அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கலாம். அவர்களுடைய செயல்பாடுகளை கண்டு பயந்து ஒதுங்கி கூட ஒதுங்கி போய்விடக்கூடிய மனிதன் அல்ல, எதையும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தைரியமுள்ள ஒரு தமிழன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். வைத்தியர் அவர்கள் எதற்கும் தயாராக இருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய கருத்துகளும் அவருடைய பேச்சுகளும் நமக்கு பறைசாற்றி கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் வைத்தியரை குறித்து புதிய புதிய செய்திகள் வருகின்ற பொழுது ஒரு மாற்றத்திற்கான அரசியலை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறதா இலங்கையில், குறிப்பாக தமிழர் தாயக மண் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டு இருக்கின்றது. வைத்தியருடைய செயல்பாடுகள் நேர்மையான களத்தில் பயணிக்கின்ற பட்சத்தில் மக்கள் அவரை தலையில் வைத்து தூக்கி கொண்டாடுவார்கள் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஒருவேளை வழக்கு வைத்தியருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கும் என்றால் மக்கள் தங்களுடைய மனங்களிலே வைத்தியரை பச்சை குத்தி கொள்வார்கள். அது எப்படி இருக்கும் என்று என்னால் ஒன்றை குறிப்பிட முடிகின்றது.
விருதுநகரில் காமராஜ் அவர்கள் தோல்வியை சந்தித்து விடுகின்றார். அதோ அத்தோடு காமராஜ் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதன் பின்பு இடைத்தேர்தல் ஒன்று வருகின்றது. நாகர்கோயிலில் அந்த நாகர்கோயில் பாராளுமன்ற இடைத்தேர்தல் வருகின்றது. அந்த இடைத்தேர்தலிலே காமராஜ் போட்டியிடுகின்றார். காமராஜ் போட்டியிடுகிறார் என்ற பொழுது அந்த குமரி மாவட்ட மண்ணே மிகவும் ஒரு உத்வேகம் அடைகின்றது. காமராஜை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இளைஞர்கள் மத்தியிலே வருகின்றது. அதை வெளிப்பாடாக காட்டிக்கொள்வதற்கு தங்களுடைய வெற்று உடம்பில் காமராஜுடைய படத்தை அவர்கள் குண்டூசியால் குத்தி கொண்டு, தங்கள் உடலில் குத்தி கொண்டு காமராஜ் வாழ்க என்று கத்திக்கொண்டு அவர்கள் ஒவ்வொரு கிராமங்களாக சென்றார்கள் என்கின்ற பதிவுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஏறக்குறைய இன்றைய சூழலில் இலங்கையில், அதுவும் குறிப்பாக தமிழர் தாயகத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு அதுபோன்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா நேர்மையாக பயணிக்கக்கூடிய சூழலில் இந்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே தொடர்ந்து கொண்டு இருக்கும் என்பதுதான் இப்பொழுது உள்ள களமாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.